ஹாய் வணக்கம். ஒரு சேமியா உப்புமா தான். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பசங்க சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, பன்னீர், மீல் மேக்கரு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. பீன்ஸ் இருந்ததுன்னா பீன்ஸும் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு ஒன்றரை பேக்கெட் வந்துட்டு சேமியா எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் வந்துட்டு மேஜிக் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு தாளிச்சிட்டு கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயத்தை வதக்கிட்டு லைட்டாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, கேரட்டு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பன்னீர் சேர்த்து வதக்கலாம். மீல் மேக்கரும் போட்டுக்கலாம். உப்பு, மேகி மேஜிக் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக எண்ணெயிலே வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுடுங்க. சேமியா உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இந்த கேரட்டு மீல் மேக்கரில் நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து செக் பண்ணிவிட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சேமியாவை இதோட சேர்த்துடலாம். நான் ஒன்றே கால் பேக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டு இந்த தண்ணியில் முழுகிற அளவுக்கு எல்லாத்தையும் பரட்டி விட்டுறேன். நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சா சேமியா வெந்துடும் நல்லா. சேமியாவோட தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு குறவாக ஆகிடுச்சு செய்யும்போது அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க.
கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஸோ திறந்து பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். அவ்வளோதான், சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பட் டேஸ்ட் வைஸில் நல்லாயிருக்கும், பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்துட்டு நூடுல்ஸ் டைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பசங்க சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உடச்சக்கடலை சட்னி தான் பண்ணியிருக்கேன். உடச்சக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா, உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணியாக மைய அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தா ஒயிட் சட்னி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியா உப்புமா வித் ஒயிட் சட்னி நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.